Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம், கர்த்தர் தரும் ஜீவாப்பம், சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நான்கு. நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். அவருடைய வழிகளை கை கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? இந்த பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கான வழிகளை அவர் தந்து அவர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்கப் போகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருப்பது, இந்த பூமியை சுதந்திரிப்பது, இந்த இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இன்று கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். ஒருவேளை நம் உழைப்பினாலோ நமது பலனினாலோ நாம் இவ்வுலகிலே பெரிய உயர்ந்த நிலைக்கு வருவோம் என்ற எண்ணங்களை தவிர்த்துவிட்டு, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார் என்று சகரியா நான்கு ஆறு வசனம் இப்படியாக சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, சுய பலத்தை நம்பாமல், மனிதர்களை நம்பாமல், உலகில் உள்ள காரியங்களை நாம் நம்பி வாழ்க்கையை வீணடிக்காமல் நிச்சயமாகவே கர்த்தரை கர்த்தரை சார்ந்து அவருக்கு காத்திருந்து அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கான உயர்ந்த வழிகளை வைத்து நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். எனக்கு பிரியமானவர்களே, வாக்கு தத்தம் தந்த தேவன் வாக்கு மாறாத தேவன் அப்படியாகவே நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இவ்வுலகிலே சாட்சிகளாக ஜீவிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் உமது வழியை கை கொள்ளும்படி உமக்காக காத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும். அது மட்டுமல்ல, இந்த பூமியை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள எங்களை உயர்த்துவீர் என்ற விசுவாசத்தை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. நிச்சயமாகவே இவ்வுலகிலே எங்கள் வாழ்நாள் முழுவதும் உமக்கு நாங்கள் சாட்சிகளாக வாழ எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்து கொண்டு எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.